தவெக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதற்கு விஜய் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். சுரேஷ், வணக்கம். தற்பொழுது தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்ததற்கு விஜய் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டு அந்த பதிவை வெளியிட்டிருக்கிறார்? முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தற்போது அறிக்கை என்பதை வெளியிட்டிருக்கிறார். அதில் தமிழக வெற்றி கழகத்தின் மீது மக்களிடையே பெருகி வரும் அன்பையும் ஆதரவையும் பொறுத்து கொள்ள முடியாத திமுக அரசு தமிழக வெற்றி கழக கட்சியின் செயல்பாடுகளை முடக்கும் நோக்கத்திலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆனந்த் மீதும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மீதும் தொடர்ந்து திமுக அரசு வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறது. மக்களிடையே செல்வாக்கை திமுக கட்சி இழந்து வருகிறது என்றும், யாருக்கு பயப்படுகிறார்களோ இல்லையோ தமிழக வெற்றி கழகத்தை கண்டு திமுக அரசு தற்போது பயத்தில் இருக்கிறது என்றும், தேர்தல் பிரச்சார பயணம் என்பது அனைத்து கட்சிகளும் மேற்கொள்ளும் ஜனநாயகபூர்வமான பிரதான நடவடிக்கை தான். மற்ற கட்சிகள் மீது போன்ற நடவடிக்கைகளை சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்கிறார்கள் திமுக அரசு. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் மீது தவறே செய்யாத பட்சத்தில் திமுக அரசு எங்கள் கட்சியின் நிர்வாகிகள் மீதும் ஆனந்த் அவர்கள் மீதும் என்பது வழக்கு தொடுத்திருக்கிறார்கள் என்றும், அதாவது திமுக அரசு தோல்வி பயத்தால் ஆட்சியாளர்கள் தங்களின் அந்த நம்பிக்கை இழந்து வருகிறார்கள் என்றும், அதே போன்று காவல்துறைக்கு நெருக்கடி கொடுத்து அவருடைய செயல்பாட்டை, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாட்டை முடுக்கும் நோக்கத்திலும் திமுக அரசு தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது என்றும், அதில் ஒரு பகுதியாக தான் திருச்சியில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய என் ஆனந்த் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் மீதும் வழக்குகள் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திமுக அரசின் இத்தகைய பழிவாங்கும் நடவடிக்கைகளை வன்மையாக கண்டிப்பதோடும் ஆனந்த் மீது கட்சி நிர்வாகிகள் மீதும் பதியப்பட்ட வழக்கை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் என்பது தற்போது அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.